ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவுமே நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நாங்களுமே இங்கே சூப்பராக இருக்கோம். இது ஒரு ஞாயிற்றுக்கிழமை போல் எடுத்த வீடியோ தான். அன்றைக்கான என்னுடைய ரொட்டீனே பார்த்துட்டு சில விஷயங்களையுமே பார்க்கலாம். பார்த்திங்கன்னா இந்த கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற கறி துணியெல்லாம் ரொம்ப அழுக்காக இருந்துச்சுங்க. அதுக்கு வந்து நல்லா நிறைய ஹாட் வாட்டர் விட்டு அது கூட பேக்கிங் சோடா, வினிகர், கொஞ்சமாக இந்த டிடர்ஜென்ட் லிக்யூட் இருக்கும் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா அந்த கிச்சன் கிளாத்தெல்லாம் வந்து ஊற போட்டு ஒரு 2 மணி நேரம் கழித்து அலசி எடுத்தோம்னா சூப்பராக க்ளீன் ஆயிரும். ஸோ அந்த வேலையை தான் நான் எப்போயுமே பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஞாயிற்றுக்கிழமை தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா பிள்ளைங்களுக்குமே லீவ் இல்லையா, அதனால் காலையில் ஃபஸ்ட்டு இந்த வேலையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் சமைக்கிறதுக்குமே ரெடி பண்ணணும். இந்த உலகத்திலேயே அதிகமாக வந்து கவலைப்படுற ஜீவன் பார்த்திங்கன்னா அது வந்து பெண்களாக மட்டும்தான் இருக்க முடியும். ஏன்னா ரீசெண்டாக கூட ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு வந்து டிஎம் பண்ணியிருந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப கவலையாக இருக்குது சிஸ்டர், அதுவும் தனிமையில் இருந்தேன்னு பார்த்தீங்கன்னா கண்ட நினப்பெல்லாம் வருது, இதிலேருந்து எப்படி நம்ம ஓவர் கம் பண்ணுறது, ஒரு மாதிரியாகவே இருக்குது, எதை தொட்டாலும் பிரச்சனையாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எல்லா பெண்களுக்குமே வந்து எந்த விஷயம் பிடிக்குதோ பிடிக்கலோ, ஆனால் ஒரு விஷயம் ரொம்பவே பிடிக்குங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா தன்னைத்தானே வந்து நல்ல ஒரு அழகாக வச்சுக்கிறது எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஸோ நம்மளை வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி அழகாக வச்சுக்கோங்க. நீட்டாக எப்படி உங்களை வந்து ப்ரெசன்டபுளாக காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய மற்ற அந்த மைண்ட் வந்து அப்செட் ஆகிறது, மற்றவங்கள நினச்சி கவலைப்படுறது அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கம்மியாகும்னு சொல்லிட்டு அறிவியல் பூர்வமாக கூட ப்ரூவ் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் ஒரு புக்கில் கூட படித்தேன். ஸோ நம்மளை நம்மே வந்து ரொம்ப ப்ரெசன்டபுளாக வச்சுக்கிட்டோம்னா அது நமக்கும் நல்லது, நம்மளை சுற்றி உள்ளவங்களுக்கும் நல்லது, நம்மளுடைய கவலைகள் வந்து அதன் மூலியமாக குறையும்னு சொல்லிட்டு கூட சொல்கிறாங்க. அந்த Sunday தான் பார்த்திங்கன்னா டாய்லெட் வாஷ் பண்ணுறது, கறி துணி வாஷ் பண்ணுறது, வீடை மாப் போடுறதுன்னு சில க்ளீனிங் வேலையெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த வேலையெல்லாம் முடித்ததுக்கப்புறம் குளிச்சுட்டு நல்லா ஹேர் வாஷ்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா சமைக்கவே ஸ்டார்ட் பண்ணுவேன். அதில் உள்ள அந்த அழுக்கு தண்ணியெல்லாம் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் ஒரு தண்ணி எடுத்து அலசி நல்லா பிழிஞ்சு கொஞ்சம் வெயிலுமே இருந்துச்சு, அதுலேயுமே நல்லா காயம் போட்டலான்னு சொல்லிட்டு அந்த வேலையுமே நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா லஞ்சுமே வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து எப்போவுமே கவலை கவலைன்னு சொல்லிக்கிட்டே இருந்தால் இப்போ நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்க வாழ்க்கையை வாழவே முடியாதுங்க. எப்பேற்பட்ட பணக்காரவங்களாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் ஏதோ ஒரு கவலை லைஃப்பில் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அவங்களும் அதை வந்து மாற்றணும்னு சொல்லி நினப்பாங்க, ஆனால் மாற்றவும் முடியாது. அதுக்கான காலங்களும் நேரங்களும் வரையில் கண்டிப்பாக வந்து அவங்களுடைய பிரச்சனை வந்து சரியாகும். இந்த விஷயம் வந்து எல்லாத்துக்குமே பொருந்தும். ஸோ வாழ்க்கை வந்து எப்போதும் ஒரே மாதிரி போகாது, மேடு பள்ளங்கள் இருக்கத்தான் செய்யும். அதையும் நம்ம கடந்து தான் வரணும். எந்த ஒரு விஷயம் நடந்தாலுமே பெண்கள் நம்ம சொல்கிற ஒரே தாரக மந்திரம் இதுவும் கடந்து போகும். இந்த வார்த்தையை மட்டும் சொல்லி பாருங்கள், எப்பேற்பட்ட பிரச்சனையும் ஒரு தூசு போல தாங்க நம்ம கண்ணுக்கு தெரியும்.
நம்மளுடைய பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லி அதை பெருசாக பார்த்தோம்னா பார்த்திங்கன்னா பெருசாக தான் தெரியும். ஒரு கல்லை எடுத்து நம்ம கண்ணு பக்கத்தில் வச்சு பார்த்திங்கன்னா அந்த கல் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக தெரியும். அதே வந்து அந்த கல்லை நல்லா தூரமாக தூக்கி வச்சு பாருங்களேன், அந்த கல்லோட தன்மை ரொம்ப சிறுசாக தெரியும். அதே மாதிரி தான் பிரச்சனைகளுமே நம்ம பக்கத்தில் மைண்டில் ஏற்றிக்கிட்டே இருக்கோம்னா அது பெருசாக பெரிய பூகம்பமாக தான் தெரியும். அதுவே கொஞ்சம் நகர்த்தி கொஞ்சம் தூரமாக வச்சு பாருங்களேன், ச்சே இதெல்லாம் ஒரு மேட்ரா அப்படின்ற மாதிரி தான் தோணும். ஸோ என்றைக்குமே வந்து பெண்கள் ரொம்ப தைரியமாகவே இருக்கும், பிரச்சனையை கண்டு பயந்துடவே கூடாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மணி பிளான்ட்லாம் நம்ம வீட்டில் இப்போ எல்லாருமே நிறைய வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம். அதை வந்து மண்ணில் வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மணி தண்ணியில் வச்சுட்டு அது வேர் பிடிச்சதுக்கப்புறம் மண்ணில் வச்சோம்னா ரொம்ப ஹெல்த்தியாக வளரும். அதுக்கான ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா 2 நாளுக்கு ஒரு முறை எடுத்து அந்த மணி பிளான்ட்டோட வேரை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த பாட்டிலில் உள்ள தண்ணியெல்லாம் வந்து நல்லா வாஷ் பண்ணி தண்ணி மாற்றிக்கிட்டே இருங்க. 2 நாளைக்கு ஒரு வட்டம் சூப்பராக வேர் பிடிச்சி அழகாக வளரும். ஃபஸ்ட்டு நீங்கள் தண்ணியில் வைக்கும்போது இந்த மணி பிளாஸ்டிக் பாட்டிலை தவிர்த்துட்டு கண்ணாடி பாட்டில் வச்சிங்கன்னா இன்னுமே வந்து அதோட க்ரோத் வந்து நல்லாயிருக்கும். நான் வீட்டுக்குள்ளேயே தான் அந்த மாதிரி குட்டி குட்டி இன்டோர் பிளான்ட்ஸ் வச்சுருக்கேன். நம்மளோட ரோஸ் கண்ணெலாம் பார்த்திங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஏன்னா வெளியில் வந்து வின்டர் ஜாஸ்தியாக இருக்கனால செடி வாடிடுது, அதனால் வீட்டுக்குள்ளேயே வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பகல் நேரத்தில் வந்து தூங்கக்கூடாது. அதுவும் நம்ம பெண்கள் வந்து நிறைய வேலை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் படுத்தோம்னா அவ்வளோதான், என்ன பகல் நேரத்திலே தூங்குறியா, நல்ல வீடு விளங்கிரும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. அதெல்லாம் சுத்த பொய்ங்க. உங்கள் மனசுக்கு தெரியும், உங்கள் உடம்புக்கு தெரியும் எப்போ வந்து ரெஸ்ட் எடுக்கணும்னு. உங்களுக்கு பகல்லையுமே வந்து ஒரு மாதிரி டயர்டாக வந்துக்கிட்டு தூக்கம்னு வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு படுத்துருங்க. படுத்துட்டு உடம்புக்கு தேவையான ரெஸ்ட்டை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய வேலைகளை வந்து கண்டினியூ பண்ணுங்கள். நம்மளுக்கும் நம்மளுடைய கேர் வந்து ரொம்பவே முக்கியம். நம்மளுடைய ஹெல்த் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும்னு நான் நிறைய வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன். ஐயோ வெயிட் பெற்றுமோ, இல்லை தூங்குனா சோம்பேறித்தனம் ஆயிடுவோம் அப்படிலாம் எந்த ஒரு நினப்புமே நினைக்காதீங்க. நம்ம உடம்பு வந்து ரெஸ்ட்டு கேட்டுச்சுன்னா கண்டிப்பாக உடம்புக்கு ரெஸ்ட்டு கொடுங்க. சில பேர்த்துக்கு வந்து நைட்டு ஃபுல்லாக எதையாவது நினச்சி தூங்காமையே இருப்பாங்க. இதனால் பார்த்திங்கன்னா நிறைய உடம்புல வந்து இஷ்யூஸ்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம மைண்டுக்கும் நம்ம பாடிக்கும் தெரியும் எப்போ எப்போ நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ தூக்கம் வர்ற மாதிரி இருந்துச்சா கண்டிப்பாக வந்து மூளையிலேருந்து தான் ஆர்டர் வருது, இப்போ உடம்புக்கு ரெஸ்ட்டு தேவைப்படுது அப்படின்ட்டு. ஸோ எப்போ எந்த சூழ்நிலையும் உங்களுக்கு தூக்கம்னு ஒன்று வந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து தூங்கி எந்திரிச்சிருங்க. ஏன்னா வந்து தூக்கம் இல்லாமல் எத்தனையோ மனிதர்கள் இப்போ வந்து தவிச்சிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ தூக்கன்றது பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த தூக்கத்தை யாருக்காகவும் நீங்கள் விட்டே கொடுத்துறாதீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நான் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இல்லையா, இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே கிடைக்கிற மீன் தான். இங்கே உள்ள மீனெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா இதில் நடுவில் உள்ள அந்த முள்ளெல்லாம் எடுத்துடுறாங்க, மேலே உள்ள அந்த தோலெல்லாம் உரிச்சிட்டு இந்த மாதிரி தாங்க ஃப்ரோசனில் விற்பாங்க. இல்லைன்னா வந்து நார்மலாகவே இருக்கும். நாங்கள் இந்த மீன் தான் வாங்கிக்கிறோம். டேஸ்ட் வந்து ஓரளவு நம்ம ஊர் மீன் மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் அந்த முள்ளோடு வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்காது.
சரி வழி இல்லைன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, ஃபிஷ் பிரியாணி மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு. அதுக்கு ஃபஸ்ட்டு மீனெல்லாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து மசாலா பொடி, கறி மசாலா தூள், உப்பெல்லாம் சேர்த்து நல்லா பெரட்டி எடுத்துக்கிறலாம். அப்படியே பெரட்டிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் வந்து நல்லா ஊற வச்சுக்கலாம். நம்ம வந்து ஃபிஷ்ஷெல்லாம் ஃபஸ்ட்டே வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம பிரியாணி எப்போ செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணிவிட்டு அந்த தம் போடுற நேரத்தில் வந்து நம்ம வந்து ஃபிஷ்ஷெல்லாம் அது கூட கலந்துட்டோம்னா சூப்பரான ஃபிஷ் பிரியாணி வந்து ரெடி ஆயிரும். இப்போ வந்து பிள்ளைங்களுக்கு லீவ் விட்டனால அடிக்கடி வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி நம்ம கண்டதையும் வந்து பிள்ளைங்களுக்கு கொடுக்காம இந்த மாதிரி மக்கானான்னு சொல்லிட்டு விற்கிறாங்கங்க. இது வந்து தாமரை பூவோட விதைன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதை தான் வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு இது கூட வந்து தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் வந்து ஏதாவது நம்ம அந்த கூட்டுக்கெலாம் போடுவோம்ல மசாலா பொடி, ஜீரக சோம்பு தூள், அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட குழம்பு தூள் இருந்தால் கொஞ்சமாக அது கூட போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து லேசாக தான் ஃப்ரை பண்ணணும். ஏன்னா இதுக்கு ஒரு ஃப்ரை பண்ணாலே வந்து நல்லா மொறு மொறுன்னு ஆயிரும். அப்படியே எடுத்து பிள்ளைங்க கொடுத்தா ரொம்ப ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஹெல்த்தியாக கொஞ்சம் மாற்றி கொடுத்து பாருங்கள். இப்போ இந்த லீவ் டயத்துலலாம் பிள்ளைங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக இதை பண்ணி கொடுக்கலாம். நிறைய பெண்கள் செய்கிற தப்பு என்னென்னா, நம்மளுக்கு பிரச்சனைகள் எங்கேருந்து தான் வரும்னு தெரியாது. அது எல்லாத்துக்கான இயல்பு. நம்மளுக்கு தான் வருதுன்னு நினைக்காதீங்க. உலகத்தில் பிறந்த அத்தனை உயிர்களுக்குமே பிரச்சனை, கவலைன்றது இருக்குது. ஸோ என்ன பிரச்சனைகள், கவலைகள் நம்மளை சுற்றி இருந்தாலும் நம்மளுடைய கவலை கடமைகளை வந்து நம்ம என்றைக்குமே மறக்கவே கூடாது. சில பேர் இருப்பாங்க, ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனாலும் வீட்டில் உள்ளவங்களை கவனிக்காமல் விட்றது. பிள்ளைங்க வீட்டில் யாராவது பெரியவங்க இருந்தாங்கன்னா, இது இன்றைக்கி ஒரு நாள் போங்க, என்னால் பண்ண முடியாது, வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கான தேவைகளை வந்து பூர்த்தி பண்ணுறதில்ல. ஈவன் நிறையா பேர் என்ன தன்னை சுற்றி பிரச்சனை இருக்குன்ட்டு பிள்ளைங்களை கூட சரியாக ஸ்கூலுக்கு அனுப்பாமல் விட்டுருவாங்க. அந்த மாதிரிலாம் நான் நிறைய லேடிஸை பார்த்துருக்கேன். எவ்வளோ பிரச்சனைகளாக இருந்தாலும் நம்மளுடைய கடமைகளை வந்து செய்ய தவறவே விடாதீங்க. ஏன்னா வந்து பிரச்சனைகள் இன்றைக்கி வரும், நாளைக்கு போகும். அதே மாதிரி தான் கவலைகள். ஆனால் நம்ம பிள்ளைங்களுக்கும் பெரியவர்களுக்கும் என்னென்ன நம்ம செய்ய வேண்டிய வேலைகளோ அதை வந்து செய்யுங்க. நான் வந்து ஷார்ட் டைமாகவும் சொல்கிறேன், லாங் டைமாகவும் சொல்கிறேன். அதாவது வந்து லாங் டைமாக வந்து பிள்ளைங்களுக்கு ஏதாவது சேவிங்ஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஒரு சின்ன பிரச்சனைனால என்ன செஞ்சிருவோம், அந்த சேவிங்ஸை வந்து அப்படியே நிப்பாட்டிட்டு, இவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு, இனிமேல் எதுக்கு இதெல்லாம் நம்ம பண்ணிக்கிட்டு அப்படின்ற மாதிரியான முடிவெல்லாம் எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணாமல் உங்களுடைய கடமைகளை எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நீங்கள் சரிவர செஞ்சுக்கிட்டே இருங்க. நம்ம செய்ய செய்ய அதற்கான பலன் கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கும். நம்ம பெண்கள் நிறைய பேர் செய்கிறது என்னென்னா, குடும்பத்துக்காக தியாகம் பண்ணுறோன்னு சொல்லிட்டு நம்மளுடைய சின்ன சின்ன ஆசைகள்லாம் இருக்கும். அதெல்லாம் அப்படியே வந்து ஓரங்கட்டிக்கிட்டே இருப்போம். இருக்கிறது ஒரு வாழ்க்கை, அப்போ எப்போ நம்ம அனுபவிக்கிறது அப்படின்ற எண்ணங்களுமே நம்மளுக்கு தோணும். ஸோ அந்த மாதிரி உங்களுடைய நியாயமான ஆசைகள், சின்ன சின்ன ஆசைகளை வந்து அந்தந்த வயசுலேயே வந்து நிறைவேற்றியிருக்கோங்க. அதாவது வந்து இந்த ஒரு சில ட்ரெஸ்ஸஸ்லாம் நம்மளுக்கு இந்த வயசில் போடணும் போல் இருக்கும். அதை வந்து கண்டிப்பாக வந்து வீட்டில் உள்ளவங்க பர்மிஷன், அதாவது நாகரிகமான ஒரு உடையாக இருந்தால் கண்டிப்பாக வந்து நம்ம இந்த வயசுலேயே வந்து அதெல்லாம் போட்டு அனுபவிச்சுக்கலாம். ஏன்னா வயசு போனதுக்கப்புறம் நம்மளுடைய உடம்பு வந்து அதுக்கு வந்து ஒத்துழைக்காது. நான் ட்ரெஸ்ஸுக்கு மட்டும் சொல்ல சில நிறைய விஷயங்கள் இருக்கும். சில இடத்துக்கு போகிற மாதிரி இருக்கும். அது நம்மளுடைய ஒரு நியாயமான ஆசையாக இருக்கும், ரொம்ப நாள் ஆசையாக இருக்கும். அதாவது ஆடம்பரத்தை தவிர்த்து சில நம்மளுடைய ஆசைகளை நிறைவேற்றுறதுல எந்த ஒரு தவறுமே கிடையாதுன்னு தான் சொல்லிட்டு நானும் சொல்லுவேன். இப்போ நார்மலாக வந்து நம்ம பிரியாணி செய்வோம் இல்லையா, அதே மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர் ஆயில் ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துட்டு அது கூட வந்து இந்த வட்டம் கோகோனட் ஆயில் தான் வந்து சேர்த்துருக்கேன். நெய்யை வந்து அவாய்ட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி செஞ்சாலுமே பிரியாணி ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம அஸ் யூஷுவல் எப்படி செய்வோமோ அதே மெத்தடில் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். பண்ணிவிட்டு எல்லாம் வந்து இந்த அரிசி எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு பிரியாணி மசாலா எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக தான் வந்து நம்ம வந்து ஃபிஷ் வந்து ஆட் பண்ண போகிறோம். அதே மாதிரி குடும்ப பெண்கள் வந்து நம்மளை சுற்றி என்ன ஒன்றை வந்து உருவாக்குறோமோ இல்லையா, நம்ம மேலே வந்து மற்றவங்களுக்கு வந்து ஒரு மரியாதை வரணுங்க. அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய மதிப்பை வந்து நம்ம வந்து உயர்த்திக்கணும். கண்டிப்பாக நம்ம வீட்டில் உள்ளவங்க வந்து நம்மளை மதிக்கிற அளவுக்கு நம்ம நடந்துக்கிறோம். நம்மளுடைய இது நாகரிகமான மூலமாக நம்ம வீட்டில் உள்ள நம்ம குழந்தைங்க, நம்மளுடைய மாமனார் மாமியார், நம்மளுடைய கணவர், நம்மளுடைய சுற்றி உள்ள சொந்த பந்தங்கள் நம்மளை மதிக்கிற அளவுக்கு நம்ம வந்து நடந்துக்கிறணுங்க.
செயல்கள்.
நம்மளுடைய பேச்சுவார்த்தைகளில் கூட வந்து ரொம்ப கவனமாக இருந்து பேசணும். ஏன்னா மற்றவங்க நம்மளை கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. ச்சே, இவ வந்து இந்த மாதிரி தான் பேசுவா, இவெல்லாம் ஒரு ஆள் அப்படின்ற அளவுக்கு நம்ம வச்சுக்கிறாம, இவங்க பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையுமே வந்து அதில் ஏதாவது வந்து ஒரு காரணக்கர்த்தாவோட தான் அவங்க பேசுவாங்க அப்படின்ற மாதிரி நம்மளுடைய நம்ம வந்து மதிப்பை வந்து என்றைக்குமே உயர்த்தி வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபிஷ் பிரியாணி, ஃபிஷ் ஃப்ரை பண்ணிவிட்டு சைடில் வந்து எங்கள் வீட்டுக்காருக்கா ஏதாவது தொட்டுக்கிற ஏதாவது ஒரு குழம்பு ஐட்டம் இருக்கணும். அதுக்காக இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றி, முட்டை உடச்சி ஊற்றின குழம்பு ஒரு மாதிரி சால்னா மாதிரி பண்ணியிருந்தேன். அதுவுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது உடச்சி ஊற்றி பண்ணுறதுனால டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பிரியாணிக்கு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். அதையுமே வந்து சைடில் நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இதோட ரெசிபி வேணும்னா நெக்ஸ்ட்டு விளாகில் வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பாஸ்மதி ரைஸ் தான் கிடைக்கிறனால அதையுமே வந்து பிரியாணிக்கு வந்து சேர்த்துக்கிட்டு இருந்தேன். நிறைய பெண்கள் இருப்பாங்க. என்னென்னா இப்போ வந்து கணவன் மனைவி உறவுகளுக்கிடையே வந்து கணவர்களுக்கு சில சில பழக்க வழக்கங்கள்லாம் இருக்கும். அது வந்து நம்மளுடைய பார்வைக்கு வந்து ரொம்ப தப்பான விஷயங்களாக இருக்கும். அதெல்லாம் வந்து மனைவி கூட அப்படி தான். மனைவிகளோட பழக்க வழக்கங்கள் சில விஷயங்கள் வந்து கணவர் பார்வையில் வந்து தப்பாக இருக்கும். அவங்களுடைய வளர்ந்த விதங்கள் வந்து அந்த மாதிரி இருக்கும். நிறைய பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, பிள்ளைங்க இருக்கும்போது பிள்ளைங்களுக்கு முன்னாடியே வந்து கேலி கிண்டல் பண்ணுறது, உங்கள் அப்பாவோட அம்மா இந்த மாதிரி தான் சொல்லி கொடுத்தாங்களா, உங்கள் அப்பா பண்ணுற செயல்முறைகளை பற்றியா அப்படின்ற மாதிரி ரொம்ப நக்கலாக பேசுகிறது. அதை வந்து அவங்க வந்து ஜாலியாக எடுத்துக்கிட்டாங்கன்னா ஒன்றும் இல்லை. சில பேர் வந்து அதை வந்து மனசுக்குள்ளே வந்து ஒரு கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி பிள்ளைங்களோட கேலி கிண்டல் பண்ணுறது, கணவர்மார்களுடைய தப்பான விஷயங்களை வந்து பிள்ளைங்கிட்ட சொல்கிறது, அவங்க தப்பே பண்ணியிருந்தாலும் அதை தயவு செஞ்சு வந்து பிள்ளைங்கிட்ட வந்து ஷேர் பண்ணாதீங்க. எனக்கு யார் இருக்கா, வேறு யார் இருக்கா, என் பிள்ளைங்க தானே அப்படி இருக்கா, அப்படி கிடையாது.
பிள்ளைங்க புரிஞ்சுக்கிற வயசு, அதாவது ஒரு 20, 21 வயசுக்கு மேலே இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட வந்து சொல்லலாம். அதுக்கும் கீழே கம்மியான வயசில் பிள்ளைங்க இருக்காங்கன்னா அவங்கள்ட்ட கண்டிப்பாக வந்து தகப்பனுடைய தவறான செயல்களை வந்து ஷேர் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து அதை வந்து நம்மளுடைய பிள்ளைங்களுமே ஃபாலோ பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா வந்து என்றைக்கு இருந்தாலும் வந்து அப்பா வந்து கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு முக்கியமான பர்சனுங்க. அவங்களுடைய தப்பான அபிப்பிராயத்தை வந்து குழந்தைகள்கிட்ட வந்து உருவாக்காதீங்க. நம்ம அப்பா தப்பானவர் அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து கண்டிப்பாக உருவாக்காதீங்க. என்னதான் இருந்தாலும் நம்மளுடைய அப்பா நமக்கு முக்கியன்ற மாதிரி குழந்தைகளிடம் சொல்லி வளங்க. அவ்வளோதான், ஃபைனலாக எல்லா லஞ்சுமே ரெடி பண்ணியாச்சு. அன்னைக்கோட Sunday எங்களுக்கு இந்த மாதிரி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.